நவம்பர் மாதம் இலங்கையர்களை பொறுத்தவரையில் மிக மோசமான மாதமாக பதிவாகியிருக்கிறது. இந்த மாதத்தில் இறுதிப் பகுதியில் Ditwah புயலின் கொடூரத்தால் ஏராளமான இலங்கையர்கள் மிக பெரும் நிர்கதி நிலையை சந்தித்துள்ளனர். இந்த நிலையில் நவம்பர் மாதத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இலங்கையை வந்தடைந்ததாக புள்ளிவிவரங்கள் தெரிவிக்கின்றன. நவம்பர் மாதத்தில் மொத்தம் இரண்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. எஸ் எல் டி டி ஏ எனப்படும் இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகத்தின் தரவுகளின்படி இந்தியாவிலிருந்து மொத்தம் ஐம்பத்தி ஓராயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒரு சுற்றுலா பயணிகள் நவம்பர் மாதத்தில் வந்துள்ளனர். இது இருபத்தி நான்கு தசம் ஒரு வீதமாகும். மேலும் நவம்பர் மாதத்தில் ரஷ்யாவிலிருந்து இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று பேரும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து பேரும், ஜெர்மனியிலிருந்து பதினான்காயிரத்து ஐநூற்று பதினெட்டு பேரும், ஆஸ்திரேலியாவிலிருந்து நவம்பர் மாதம் மட்டும் ஒன்பதனாயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதற்கிடையில் நவம்பர் மாதத்திற்கான சமீபத்திய புள்ளிவிவரங்கள் வெளியிடப்பட்டதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ஒரு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்றாக அதிகரித்துள்ளது. அவர்களுள் நான்கு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஆறு பேர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள், ஒரு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து எழுநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் இங்கிலாந்தைச் சேர்ந்தவர்கள், ஒரு லட்சத்து ஐம்பத்து எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று பேர் ரஷ்யாவையும், ஒரு லட்சத்து முப்பத்தோராயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஒன்பது பேர் ஜெர்மனியையும் சேர்ந்தவர்கள், ஒரு லட்சத்து இருபத்தோராயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒரு பேர் சீனாவைச் சேர்ந்தவர்கள் மற்றும் ஒரு லட்சத்து ஓராயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒரு பேர் பிரான்சைச் சேர்ந்தவர்கள் என்று இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன.